உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் இந்த புதன்கிழமை ஜெப கூட்டத்தில் தேவ பிள்ளைகளோடு பகிர்ந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் ஒரு அளவற்ற சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி. அடியேன் இந்த தியானங்களை ஜெபத்தோடு ஆயத்தப்படுத்தும் பொழுது அடியனுக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் இந்த தியான பகுதி ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த நாளிலும் உங்களுடைய சாட்சிகள் ஒவ்வொன்றும் அடியனுக்கும் ஆசீர்வாதமாக இருந்தது, பலப்படுத்துகிறது. தேவனுக்குள்ளாக நிச்சயமாக நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறது. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்து இந்த நாளுடைய வேத பகுதியில் கடந்து செல்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, எங்களோடு பேசுங்கப்பா, அடியனை மறைத்து வெளிப்படுங்க. இந்த நாளிலும் கற்றுக்கொள்கிற பாடமானது எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மை கிட்டி சேரும்படியான அனுபவத்திற்குள்ள அழைத்து செல்லட்டும். உம்மை இன்னும் அதிகமாய் புரிந்து கொள்ள கிருபை தரட்டும். இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற வல்லமையுள்ள மேலான கிறிஸ்து இயேசுவின் மேலான நாமத்தில் கெஞ்சி கெஞ்சி பரம்பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
கடந்த வாரத்துல நாம் நீதிமான் என்று நாம் பார்த்தோம். இந்த நீதிமான் எத்தனை முறை விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் என்று நாம் பார்த்தோம். யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து நிகழ்கால சத்தியங்களை படித்துக் கொண்டிருக்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து நிகழ்கால சத்தியங்களை படித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது தன்னுடைய சகோதரர்கள் இந்த யோசேப்பு குழியில் விழுந்த பொழுது அவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் அவரை அணுகினார்கள், இந்த யோசேப்பு என்ன செய்தார் என்று ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனத்துல நம்ம இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம். நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது, அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்டான், அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொட கொடாமற் போனோமே என்று அந்த சகோதரர்கள் ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டதை நம்ம பார்க்க முடிகிறது. யோசேப்பு அந்த சகோதரர்கள் எல்லாம் அவரை கஷ்டப்படுத்தின அந்த சூழ்நிலையில யோசேப்பு கெஞ்சி வேண்டிக் கொண்டான் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம்.
ஆனால் நிறைய இடங்களிலே இந்த யோசேப்பு கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலும் மௌனமாக இருந்ததை பார்க்க முடியும். இந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறார் யோசேப்பு. இந்த கஷ்டப்பட்ட யோசேப்பு தன் சகோதரத்துல கெஞ்சினாங்க. அவர் என்ன வார்த்தைகள்லாம் சொல்லி கெஞ்சினாங்கன்ட்டு நம்ம பரிசுத்த வேதத்துல நம்ம கொடுக்கப்படலை. ஆனால் ஒரு மனித பார்வையில பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே அவன் மிகுந்த வியாகுலத்திற்குள்ளாக, மிகவும் கஷ்டத்திற்குள்ளாக யோசேப்பு கடந்து போனான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு யோசேப்பு, கெஞ்சின யோசேப்பு வாழ்க்கையில மற்ற எல்லா இடங்களிலும் மௌனமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு உதாரணமாக இந்த யோசேப்பு விற்கப்பட்டான். விற்கப்பட்ட யோசேப்பு எகிப்துல இருக்கும் பொழுது இந்த போத்திபாருடைய மனைவி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்பொழுது யோசேப்பு மௌனமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். தன் மேல ஒரு குற்றச்சாட்டு, வீணான ஒரு பழி விழுகுது. ஆனால் அந்த நேரத்துல அவன் மௌனமாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து அந்த வனாந்தரத்துல எகிப்துக்கு போன பாதையிலும் அந்த மௌனமாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி நடந்தது என்று நாம் தியானிச்சோம் என்றால், சாட்சியாமத்துல ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. ஒரு நாள், வெறும் அந்த ஒரு நாள் இந்த யோசேப்புடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது. யோசேப்புடைய வாழ்க்கை ஒரே ஒரு நாள்ல மாறுச்சுங்களா. அந்த நாள் எந்த நாள் என்று பார்க்கும் பொழுது, அவன் அந்த தனிமையில் இருந்த அந்த நாள், தேவன் அவனை தன்னுடைய தகப்பனத்திலிருந்து பிரித்த நாள், தேவன் அந்த சகோதரர்கள் எல்லாம் விட்டு இந்த யோசேப்பை பிரித்த அந்த நாள், அந்த ஒரு நாள் இந்த யோசேப்புடைய வாழ்க்கையை மாற்றியதாம். எந்த யோசேப்பு ஒரு செல்ல பிள்ளையாக தகப்பனிடத்துல ரொம்ப பாசமாக இருந்து ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருந்த இந்த யோசேப்பு எப்படி இப்படி ஞானமாக, எப்படி தானாக நிற்க முடியும், தனிமையாக கையாள முடியும் என்ற ஒரு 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 நிலைக்கு வந்தார் என்று பார்க்கும்பொழுது இந்த இந்த ஒரு நாள், அந்த ஒரு நாள் அது கஷ்டத்திற்கான நாளாக இருந்தது, அது தனிமை நாளாக இருந்தது, அது பிரிக்கப்பட்ட நாளாக இருந்தது, அது அழுகை நாளாக இருந்தது, அது வியாகுலத்தின் நாளாக இருந்தது. ஆனால் அந்த நாள் அந்த யோசேப்புடைய வாழ்க்கையை மாற்றியது.
தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாளில இந்த செய்தியின் தலைப்பானது பிரித்தீர் பிரியாதிருந்தீர் என்ற தலைப்பில நாம் படிக்க போறோம். பிரித்தீர் பிரியாதிருந்தீர். தேவன் பிரிச்சாங்க, இந்த யோசேப்பை பிரிச்சாங்க. ஆனா அந்த யோசேப்பை விட்டு தேவன் அவர் பிரியல. ரொம்ப கவனமாக நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று பார்க்கும்போது இந்த கடைசி நாட்களில நாம் இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போக வேண்டிய சூழ்நிலை நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்துல நமக்கு நிகழும். நாம் தனித்திருக்க வேண்டிய தேவன் நம்மளை பிரித்தெடுப்பாங்க. அப்படி நிற்பதற்கு ஒரு நாள் நம் வாழ்க்கையை புரட்டி போடும், மாற்றும். அந்த நாளிலே இந்த யோசேப்புக்கு நினைவில் வந்தது எல்லாம் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டிலே தன்னுடைய தகப்பன் காண்பித்து கொடுத்த பரலோகத்தின் தேவன். அவன் பிரித்து வைக்கப்பட்ட அந்த நாளிலே அவனுக்கு நினைவில் வந்ததெல்லாம் யாக்கோபின் தேவன். எந்த தேவன் இஸ்ரவேலை காக்கிறாரோ அந்த தேவன் என்னையும் காப்பார் என்கிற பெரிய ஒரு நம்பிக்கையை என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா அந்த நாள் அவனுக்கு கொடுத்தது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாள்ல சுருக்கமாக மைய படங்களை நாம் படித்துக் கொள்ள போறோம். மைய பாடங்களை நாம் படித்துக் கொள்ள போகிறோம். நான் சில வசனங்களை நான் வாசிக்க உங்களுக்கு கேட்கும் பொழுது ஆஹ் ஒருவர் வாசிக்கும் பொழுது மற்றவர் விட்டு கொடுக்கும்படியாக நான் அன்பாய் நான் பணியோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரசங்கத்தின் தலைப்பு தேவன் பிரித்தீர் பிரியாதிருந்தீர் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுது யோசேப்பு மௌனமாக தேவனை சார்ந்திருந்தவனாக காணப்பட்டான். தேவனை, இது யாருடைய குணம் என்று பார்க்கும் பொழுது நாம் பார்க்கலாம். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எடுத்தவர்கள் வாசியுங்கள். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை.
போதும்.
அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார்.
இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏசாயா, இது மேசியாவுடைய தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம். இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையை குறித்து சொல்லப்படுகிற ஒரு அதிகாரம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில அவன் கெஞ்சினான், அவன் கஷ்டப்படும் போது கெஞ்சினான். அதிலும் மேலான கிறிஸ்து இயேசுவானவர் அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அதே வசனத்துல கடைசியில மறுபடியுமாக ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிறு மயிர் தரித்திரனுக்கு முன்பாக சத்தம் மிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்று மறுபடியுமாக சொல்லப்படுது. அப்ப இப்படிப்பட்ட நேரங்களில அந்த தனிமையின் பாதையில நடக்கும் பொழுது நாம் மௌனத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு அமைதலை நாம் இது யாருக்காக என்று பார்க்கும்பொழுது நம்முடைய ரட்சிப்பிற்காக. இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையின் மாதிரியை தான் யோசேப்புடைய வாழ்க்கையை காண்பிக்கிறது. யோசேப்பாவது வாயை திறந்து கெஞ்சினான் என்று பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்து இயேசுவானவர் அவர் வாயை திறக்கவில்லை என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. மற்றும் ஒரு வசனத்தை வாசிங்கள். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்தை யாராவது வாசிங்க.
நான் ஒருவனாய் ஆலயம் மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை.
நான் ஒருவனாய்
போதுங்கம்மா போதுங்கம்மா. இந்த வசனத்தையும் நல்லா மெதுவா கவனிச்சு பார்ப்போம். நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை என்று நாம் பார்க்கிறோம். இதனால செய்தி கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்கிற நபர்களில் யாராவது, ஆண்டவரே நான் யோசேப்பை போல தனியா இருக்கிறேன், என்ன ஆண்டவரே இது, இயேசு கிறிஸ்துவை போல நான் தனியா இருக்கேன், என்ன ஆண்டவரே இது அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு தான், எனக்கு தான். ஏன்னா இந்த கடைசி நாட்களில் தேவன் நம்மை தனியாக நிற்ப வைப்பார், அது நன்மைக்காக தான் என்பதை இந்த நாளில் நம்ம படித்துக் கொள்ள போகிறோம்.
Amen.
இயேசு கிறிஸ்துவானவர் வசனம் இருக்கிறது, நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன். ஆலைனா கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆலைனா நீங்க அந்த அந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சு கொள்ள முடியும். வைன் பிரஸ் என்று ஆங்கிலத்தில் நாம் பார்க்க முடியும். ஒரு முழு திராட்சை இருக்க இடத்துல ஆஹ் ஒருவனாக மிதித்தால் எவ்வளவு கஷ்டமா எப்படி இருந்திருக்கும் அந்த தனி தனிமை. இது கிறிஸ்து இயேசுடைய வாழ்க்கையின் தீர்க்க தரிசனம். இது தீர்க்க தரிசனம். ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை.
அப்படிப்பட்ட நாட்களுக்குள்ளாக தான் நாம் வருகிறோம். அதற்கு ஆயத்தப்பட வேண்டும் என்பதைதான் தேவன் முன்னெச்சரிக்கையாக நமக்கு ஒவ்வொருவருக்கும் சொல்றாங்க. இந்த நாட்கள் வருகிறதே, இந்த நாட்களில நம்ம ஒவ்வொருவரும் தனிமையாக நிற்க வேண்டிய ஒரு நாட்கள் இது. ஆனாலும் தேவன் நன்மைக்காக செய்கிறார் என்பதை தான் இந்த நாளில் படிக்கிறோம் நாளில் படிக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில முழுவதுமாக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தது அந்த தனிமை. அவர் சிறு வயதாக இருக்கும் போதும் அப்படிதான் அனுபவித்தார். அவர் வாலிப வயதாக இருக்கும் பொழுதும் அப்படிதான் அனுபவித்தார். அவர் தனிமையாக நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் வாழ்க்கையில பெரும்பாலும் இருந்ததாம். இப்படியாக சாட்சியாகவும் நமக்கு பதிவு செய்கிறது. அது மாத்திரம் கிடையாது, அவர் தனிமையில் நடக்கும் பொழுது, அவர் அந்த பாரங்களை சுமக்கும் பொழுது அதை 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 புரிந்து கொள்வதற்கும் கூட நபர்கள் இல்லையாம். அதை புரிந்து அதற்கு உற்சாகப்படுத்துவதற்கான நபர்கள் கூட இல்லாமல் கிறிஸ்து இயேசு இருந்தார். இன்னும் அதிகமாக சாட்சியாக விளக்கம் கொடுக்கிறது, தாயாரும் கூட, சகோதரர்களும் கூட, சீஷர்களும் கூட அவருடைய ஊழிய திட்டத்தையும் நோக்கத்தையும் அறியாமல் புரியாமல் இருந்தார்களாம். ஆனாலும் கிறிஸ்து இயேசுவானவர் அந்த தனிமையை ஏற்றுக்கொண்டார். தனியாக நிற்பதற்கான ஒரு காரியத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது ரட்சிப்பு. ரட்சிப்பின் காரியத்திற்காக, மனித குலத்தின் ரட்சிப்பிற்காக அவர் தனிமையை அவர் ஏற்றுக்கொண்டார். சற்று தியானித்து பாருங்கள், சற்று தியானித்து பாருங்க. ஏசப்பா ஜெபிக்கும் பொழுது கூட தனியாக இருந்தாங்க. சீஷர்கள்லாம் கூட வந்து ஜெபத்துல உதவி செய்யல அந்த நாட்கள்ல. சோதனை நாட்கள்ல வனாந்தரத்துல தனிமையாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். அந்த கடைசி ஒரு வாரம் சிலுவையின் அந்த பாதையிலும் கூட அவர் தனிமையாக இருந்தார். ஆனாலும் கூட அவர் தனிமையாக இருந்தாலும் அவர் தனித்து விடப்படவில்லை, தனித்து விடப்படவில்லை. அதனால இந்த நாள்ல நான் படிக்கிற இந்த பாடத்தை கவனமாக நீங்கள் கவனியுங்கள். பிரித்தார், பிரியாதிருந்தார். நிறைய சமயங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்துக்கு நம்ம ரொம்ப பயப்படுறோம். நிஜமாக நம்ம எல்லோரும் பயப்படுறோம். என்னன்னு சொன்னா, குடும்பத்தை விட்டு தேவன் பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா பயந்துடுறோம். ஒருவேளை ஏதாவது ஒருவேளை ஒரு சபையில இருந்து பிரித்திருக்கும் போது அப்படின்னா நம்ம பயப்படுறோம். தேவன் பிரிக்கிறாங்கன்னா நம்ம சில சமயத்துல பயந்துடுறோம்.
நம்ம பயப்பட வேண்டிய ஒரே ஒரு காரியம் இருக்கிறது, அது பாவம். அது மாத்திரம்தான் நம்மளை தேவனத்திலிருந்து பிரிக்கிறது. ஆனால் சில சமயங்கள்ல அதுக்கு நம்ம பயப்படுறது கிடையாது. பாவம் என்கிற ஒரு காரியம்தான் நம்மளை தேவனத்திலிருந்து பிரிக்கிறதை தவிர்த்து மற்ற காரியங்கள் நம்மளை தேவனத்திலிருந்து பிரிக்கிறது கிடையாது. அடியேன் ஆஹ் இந்தியாவிலே ஊழியம் செய்த போது எனக்கு முதல் கொடுக்கப்பட்ட திருச்சபை கொடைக்கானல் திருச்சபை தான். நான் முதலாவது போதராக என்னை அனுப்பினார்கள். அது ஒரு மலை பிரதேசம். அது ஒரு மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்துல தனியாக ஒரு மூன்று மணி நேரம் பிரயாணப்பட்டு அந்த மலைக்கு போகணும். குளிர், மேடும் பள்ளமும் இறங்க வேண்டும். என்னுடைய பக்கத்துல வேற எந்த ஊழியக்காரர்களும் கிடையாது. நான் நிறைய சமயத்துல நினைச்சிருக்கேன், தேவனே, மற்ற என்னுடைய சகோதர ஊழியக்காரர்கள் எல்லாம் அவங்க பக்கத்துல ஒவ்வொரு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, பக்கத்துல ஒவ்வொரு சபைகள் இருக்குது, ஊர்கள் இருக்குது, ஆஹ் நிறைய கூட்டங்கள் நடக்குது. நான் மாத்திரம் ஏன் ஆண்டவரே இந்த தனிமையான இந்த இடத்துல நான் இருக்கின்ற ஆண்டவரே, எத்தனையோ நாள் மனதில் நினைத்திருக்கிறேன், எத்தனையோ நாள் நினைத்திருக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது, உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் சென்ற திருச்சபையில நான் ஆங்கிலத்திலும் பிரசங்கம் செய்ய வேண்டும், நான் தமிழிலும் பிரசங்கம் செய்ய வேண்டும். ஒரே நேரத்துல ரெண்டு மொழியிலும் நான் பிரசங்கம் செய்ய வேண்டும். ஏன்னா இரண்டு தரப்பட்ட மக்கள் இருந்தார்கள். பாடமும் நான் எடுக்க வேண்டும், பிரசங்கம் செய்ய வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும், மற்ற எல்லா. அதனால தேவன் எல்லா விதத்திலும் என்னை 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 பக்குவப்படுத்தினார், என்னை பக்குவப்படுத்தினார். அப்ப இந்த பிரித்து வைக்கிற ஒரு காரியம், தனிமையின் காரியம், ஒருவேளை நம்முடைய பார்வையில ஏன் ஆண்டவரே என்று நாம் நினைக்கலாம். ஆனால் தேவன் நன்மைக்காகவே செய்கிறார், நன்மைக்காகவே செய்கிறார். ஒரு வசனத்தை வாசிங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்தை வாசிப்பை அன்பா கேட்டுக்கொள்கிறேன்.
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
யார் அனுப்புனாங்க இதை? யாரு பிரித்தது? குடும்பத்தை விட்டு பிரித்தது. சற்று யோசித்து பாருங்க. தகப்பன், சகோதரர்கள் மனுஷ பார்வையில ஒருவேளை பார்த்திருந்தாங்கன்னா ஆண்டவர் என்னை விட்டுட்டாரோ என்று கூட தெரியலாம். ஆனால் யோசேப்பு வசனத்தின் மூலியமாக தெளிவா சொல்றாரு, இது என்னை என்னை யாரு பிரித்து என்னை வைத்தது, என்னை அழுகைக்கு காரணம் இருந்தாலும் கூட யார் இருந்தா தேவன் நன்மைக்கே செய்தார் என்று நம்ம யோசேப்போட வாழ்க்கை மூலியமாக நாம் பார்க்க முடியுது. இன்னொரு வசனத்தை வாசிங்க. நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்தை வாசிங்க. நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம்.
தேசத்தில்
தேசத்தில் இப்பொழுது தேசத்தில் இப்பொழுது ரெண்டு வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும்.
இந்த சகோதரர்கள் எல்லாம் யோசேப்பை பார்க்க வரும் பொழுது, சகோதரோட பேசும் பொழுது ரெண்டு வருஷம்தான் பஞ்சம் வந்திருக்குது, அப்பவே அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குதுங்களா? அப்ப எவ்வளவு நன்மைக்கு தேவன் அனுமதிச்சிருக்காரு பாருங்க. நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை வாசிங்க. ஏழாம் வசனத்தை வாசிங்க.
பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார்.
தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எதுக்காக தேவன் பிரிக்கிறாரு, என்னையும் உங்களையும் எதுக்கு பிரிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இந்த வசனம் அழகா தெளிவா நம்ம சொல்லுது, நாம் உயிர் வாழவே இந்த ரட்சிப்பின் இந்த திட்டத்துக்கு பெரிய ஒரு நோக்கத்தோடு தேவன் நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடைசி நாட்களை நிறைய காரணங்கள் பிரிப்பாங்க. நிறைய காரணங்கள் பிரிச்சு பிரிச்சு வைப்பாங்க. அந்த பாதை அழுகையின் பாதையாக இருக்கலாம், தனிமையின் பாதையாக இருக்கலாம், கேள்வியில் எழும்புற பாதையாக இருக்கலாம். ஆனால் தேவன் நன்மைக்கு ஏதுவாக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா மாட்டிக்கொண்டே போவாங்க. நாம் இந்த நாட்களில அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டிய நாட்களிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நாட்கள் வரும்போது சோர்ந்து போக வேண்டாம். அதுதான் இந்த செய்தியின் மையம். சோர்ந்து போயிடக்கூடாது. அப்படி வரும் ஒரு நாள் வரும்பொழுது சோர்ந்துடக்கூடாது. ஆண்டவரே, இஸ்ரவேலை காக்கிறவர், யோசேப்புக்கு அதுதான் நினைவில் வைத்திருந்தார் வைத்திருந்தார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னை காப்பார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இனி ரெண்டு வசனம் மட்டும் வாசித்து நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம் இரண்டாம் வசனம்.
கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
தேவன் பிரித்தார் யோசேப்பு, யோசேப்போடு பிரியாதிருந்தார். பாத்தீங்களா? பாத்தீங்களா? தேவன் யோசேப்போடு இருந்தாராம். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்தையும் வாசிங்க.
கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
பாத்தீங்களா? அப்ப கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். தேவனுக்கு பிரியமான பிள்ளையில, தேவன் நம்மளை ஒரு இடத்துல இருந்து பிரிக்கிறாங்க, நண்பர்களிலிருந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா நன்மைக்கு எதுவாக இருக்கும். எல்லா காரியத்திலும் நம்ம ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கையில பல வருடங்கள் கற்றுத்தராத பாடம் அந்த தேவன் பிரிக்கும் போது அவன் கற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் யோசேப்பை மாற்றினது போல நிச்சயமாக நாம் பிரிக்கப்படும் பொழுது இந்த கடைசி நாட்கள்ல நன்மைக்கு எதுவாக தேவன் முடிப்பாங்க. ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் ஒரு அற்புதமான புஸ்தகம். அடித்தளங்கள்.
ஒரே நிமிஷம் மட்டும் நான் சொல்ற ஒரு சில வார்த்தையை மட்டும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. தேவன் இந்த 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 ஏழு நாட்கள்ல இந்த ஒரு நாள், ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்று அது பிரத்யேகமாக வைக்கிறார். செட் அப்பார்ட் என்று ஆங்கிலத்துல பார்க்கிறோம். செட் அப்பார்ட், பிரித்து வைக்கிறாங்க தேவன். When God separates, it is even more special. மறந்துடாதீங்க. When God separates, it is even more special. தேவன் நம்மளை பிரிக்கும் பொழுது அது இன்னமும் ஆசீர்வாதமும் இன்னமும் நன்மைக்கு ஏதுவாக முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினாலே கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.